வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபக் வந்து சிவகுமார் கிட்ட வந்து சாரி கேட்குறாரு. எதுக்காக அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ that தீபக்கை வந்து இனிஷியலாக சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவர் தீபக்கே வந்து ரெக்வஸ்ட் பண்ணி லைக் அண்ணான் வேணா ப்ரோன் கூப்பிடுங்க, ரொம்ப ஏஜ் பர்சன் மாதிரி இருக்கு அண்ணா கூப்பிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் ப்ரோ ப்ரோன்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்றத வந்து சிவா வந்து தீபக் கிட்ட சொல்கிறாரு. எஸ், அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களை ஐயான்னு கூப்பிட்றேன், ஏன் அப்படின்னா உங்கள் மேலே இருக்கிற மரியாதையில் அப்படின்றத வந்து சொல்கிறாரு. ஸோ தீபக் வந்து எப்படி வந்து கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்காரு அப்படின்றது எனக்கு பர்சனலாகவும் தெரியும். அண்ட் then உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாமே எனக்கு தெரியும். ஸோ உங்கள் மேலே எனக்கு தனி அபிப்பிராயம் இருக்குது, லைக் ஒரு மரியாதை இருக்குது அப்படின்றது எங்கள் ஃபேமிலிக்கும் தெரியும், சுஜாக்கும் தெரியும், என் பையனுக்கும் தெரியும் அப்படின்றத வந்து அவர் மென்ஷன் பண்ணுறாரு. அண்ட் then Sivakumar எப்படி வளர்க்கப்பட்ட பையன் அப்படின்றத வந்து தீபக் கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்களால் வளர்க்கப்பட்டவன், which means அப்பாவோட துணை இல்லாமல் பெண்களால் வளர்க்கப்பட்ட நான், அதாவது அவங்க ஒய்ஃப் அண்ட் then அவங்க அம்மா பற்றி சொல்கிறாங்க. ஸோ that இந்த மாதிரி நான் வளர்க்கப்பட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே வந்து ஸ்வீட்டாக அன்பாக வந்து இருப்பேன். அண்ட் then மற்றவங்களுக்கு வந்து லைக் நான் பேசி அவங்களுக்கு வந்து எனர்ஜி கொடுப்பேன் அப்படின்றத வந்து அவர் சொல்கிறாரு. ஸோ அதை தான் வந்து வந்ததுலேருந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது மட்டும் தான் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, எனக்கு கோபமும் வரும் அப்படின்றத வந்து சொல்கிறாரு. ஸோ எதுக்காக இதை சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா லைக் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் தீபக் அண்ட் then சிவகுமாருக்கு நடுவில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும். ஒரு டாஸ்க்கில் வந்து சிவகுமார் ஒழுங்காக விளையாடி இருக்க மாட்டார். அப்போ வந்து தீபக் வந்து கத்திடுவார். ஸோ அப்பயே நம்மளுக்கு ஆக்வர்டாக தெரிஞ்சது, என்னடா அது இப்படி கத்துறாரு அப்படின்ற மாதிரி. என்னதான் சீனியர் பர்சனாக இருந்தாலும் அதை சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா சரியாக இல்லை அப்படின்றது நம்மளுக்கும் ஃபீல் ஆச்சு, ஈவன் சிவகுமாருக்கும் அது வந்து ஃபீல் ஆச்சு. பட் அவர் வந்து ரியாக்ட் பண்ணாததுக்கு காரணம், அதாவது அவருக்கு ஆப்போசிட்டாக பேசாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவர் மேலே வச்சிருந்த ஒரு மரியாதை அப்படின்னே சொல்லலாம். அதை தான் வந்து சிவகுமார் வந்து தீபக் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ உங்கள் மேலே வச்சிருந்த அந்த பர்டிகுலர் மரியாதைக்காக தான் வந்து நான் வந்து திரும்பவும் வந்து உங்களை எதிர்த்து பேசலை. பட் எனக்கு கோவம் வந்தது, நீங்கள் மூஞ்சி பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும், எனக்கு அந்த அளவுக்கு நான் வந்து அந்த கோவத்தை வந்து கட்டுப்படுத்தினேன். அப்போ தான் வந்து என் கண்ணில் தண்ணி வந்துச்சு. ஸோ நான் வந்து திரும்பவும் உங்களை திருப்பி பேசியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லா வெளியே போயிருக்காது. அண்ட் then எங்கள் ஒய்ஃப் அண்ட் சன்னுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா புரிஞ்சிருக்காது, என்னடா அது இவர் இவ்வளோ மரியாதை வச்சிருக்க ஒரு பர்சனை வந்து என்ன இருந்தாலும் வந்து இது ஷோ அப்படின்னாலுமே அதை வந்து திட்டிருக்கூடாது இல்லை அப்படின்ற மாதிரி நினச்சிடக்கூடாது அப்படின்றதையும் எனக்கு மனசில் இருந்தது. உங்கள் மேலே வச்சிருக்கிற அந்த பெரிய நம்பிக்கை அந்த மரியாதையினால் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ரியாக்ட் பண்ணாததுக்கு காரணம். ஸோ அதனால் எனக்கு எப்பயுமே கோவம் வராது அப்படின்லாம் கிடையாது. ஸோ எங்கெங்கே பேசணுமோ, எங்கெங்கே கோவம் உண்மையிலே வரணுமோ அங்கே வந்து எனக்கு கோவம் வரும் அப்படின்றது வந்து அவர் தெளிவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் தீபக்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். ஸோ தீபக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு, ஆனால் பொறுமையாக கேட்டார் தீபக்கு. ஸோ லைக் தீபக் வந்து வேறு மாதிரி நம்ம போர்ட்ரேயில் இருந்தது இவ்வளோ நாள். பட் இந்த பர்டிகுலர் கான்வர்சேஷனுக்கு அப்புறம் அவர் மேலே ஒரு தனி அபிப்பிராயம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லதனமாக எல்லாத்தையும் இன்புட்டை வாங்கிட்டு, ஓகே நான் வந்து அந்த இடத்துல அப்படி பேசியிருக்க கூடாது தான், அதுக்கு ரொம்ப சாரி. அண்ட் then நீ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ஓப்பன் அப் ஆகி பேசுனதே வந்து எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. So I am happy for that. But நான் அப்படி பண்ணியிருந்தா எனக்கு அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் நான் அதுக்கு சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த ஒரு அஷ்யூரிட்டியும் வந்து கொடுக்குறாரு. இனிமேல் நான் அப்படி வந்து உங்களை வந்து ஹர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்றதையும் வந்து தெளிவாக வந்து அவர் வந்து சொல்லிட்டாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருந்த அந்த குட்டி அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா சால்வ் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் இவங்க ரெண்டு பேரும் பேசி தீர்க்கப்பட்ட இந்த பர்டிகுலர் ப்ராப்ளத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி பார்க்குறீங்க அப்படின்றத வந்து மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அந்த இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.